ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன் 2025. செப்டம்பர் மாதம் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், எந்த ராசிகளுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும், இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. கிரக பெயர்ச்சிகளின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகிறது. சில ராசிகளில் இவை நல்ல பலன்களையும் சில ராசிகளில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்றன. செப்டம்பர் மாதத்தில் சூரியனுடன் சேர்ந்து புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களும் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. ஜோதிட ரீதியாக இந்த முக்கிய ஒரு மாதமாக உள்ளது. செப்டம்பர் மாத கிரக மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளில் இந்த அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இவர்களுக்கு இந்த மாதம் பொற்காலமாக ஜொலிக்கும். இந்த அதிர்ஷ்ட ராசிகள் பற்றி இந்த பதிவில் காணலாம். செப்டம்பர் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரையிலான 12 ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். Meenam Rasi. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலன்களை தரும். சனி பகவான் மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் பெயர்ச்சிப்பார். மாத தொடக்கத்தில் செவ்வாய் 7ஆம் வீட்டிலும் 6ஆம் வீட்டில் சூரியன், புதன், கேது, சுக்கிரன் ஆகியோர் பெயர்ச்சிப்பார்கள். 5ஆம் வீட்டில் குரு மாதம் முழுவதும், 12ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் இந்த மாதம் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறித்து நீங்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கும் வாய்ப்பு. நிதி ரீதியாக இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும். ஆனால் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் நிதி ஏற்ற இறக்கங்களை காணலாம். மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் திருமண உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் ஏற்படலாம். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக இருக்கும். மாதத்தின் காதல் உறவுகளுக்கு சாதகமானது. நீங்கள் ஒருவருக்கொருவர் உறவில் அதிக நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். மாணவர்களுக்கு சுமாரான மாதமாக இருக்கும். கடினமாக உழைக்க வேண்டும். வேலையில் இருப்பவர்களுக்கு மாதத்தின் இரண்டாம் பகுதியில் நல்ல பலன்களை பெறுவார்கள். வியாபார நோக்கத்தில் இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் மகர ராசி 7ஆம் வீட்டில் அமர்வதால், முதல் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகலாம். ஆனால் தொழில்நுட்ப பணிகளை செய்வதால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்தும் எந்த வேலையையும் தவிர்க்கவும். கல்விக்காக வெளியூர் செல்ல வேண்டுமானால் அதற்காக அதிக முயற்சி எடுக்க வேண்டும். இந்த மாதம் குடும்பத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளுடனான உங்கள் உறவு இனிமையாக மாறும். நீங்கள் அவர்களால் நேசிக்கப்படுவீர்கள். அவர்கள் உங்களுக்கு எல்லாவற்றிலும் உதவுவார்கள். உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தவும் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். சூரியன் ஏழாவது வீட்டில் நுழைகிறார். இது உங்கள் மனைவியின் நடத்தையையும் மேம்படுத்தும். ஆனால் மாமியாருடன் சண்டைகள் அதிகரிக்கக்கூடும். இந்த மாதம் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்ட வேண்டும். சுக்கிரன் ஆறாம் வீட்டில் நுழைந்து உங்கள் உறவுகளை அதிகரிக்கும். நீங்கள் வேடிக்கை மற்றும் ஆடம்பரமாக செலவிடுவீர்கள். இது உங்களுக்கு மீண்டும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். எனவே மாதம் முழுவதும் உங்கள் நிதி நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். இது மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகி தேவையான மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் தினசரி பழக்கத்தை மேம்படுத்தவும். பரிகாரம்: வியாழனன்று வாழை மரத்தை வழிபட்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.